இனிய மதிய வணக்கம். இன்று கொஞ்சம் தாமதமாக தான் என்னுடைய வீடியோ வந்திருக்கோம். காரணம் என்னென்னா, இன்றைக்கி வழக்கம் போல் டாக்டர் செக்கப்புக்காக போயிருந்தேன். கண்ணுக்கு, ஹார்ட்டுக்கு, எல்லாத்துக்கும். ஒரே வார்த்தை தான் திருப்பி திருப்பி நான் என்ன சொல்வது, பணமும் உறவும் அப்படின்றது தான் கண்டென்ட்டு. பணம்ங்கிறது இல்லாத பட்சத்தில் உறவும் இல்லை, எதுவும் பிணம் மனிதன். ஈஸி லாங்குவேஜ் சொல்கிறது தான், பணம் இல்லாத மனிதன் ஒரு நடைப்பிணம். இன்றைக்கி சாதாரணமாக ஒரு செக்கப் போகிறோம், ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம், ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறோம், மூணாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் அப்படி தான் செலவாகும். ஆக பணத்தை நோக்கி ஏன் மனிதர்கள் ஓடுகிறார்கள், பணம் இல்லைன்னா ஏன் இப்படி மிருகமாயிடுறாங்கன்னு யோசிக்கையில் நாட்டோட விலைவாசி திரும்பிய பக்கமெல்லாம் பார்க்குற மனிதர்கள் எல்லாம் பணத்தை தவிர்த்து வேறு எதுவுமே பேச மாட்டேங்கிறான். பணத்தையே குறியாக இருக்கான். ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன்னா, ஒரு ஊபரில் ஒரு ஆட்டோ புக் பண்ணுறீங்க, டாக்ஸி புக் பண்ணுறீங்கன்னா நூறுரூவாய்க்கு எவனும் வரமாட்டேங்கிறான். அந்த நூறுரூவா காட்டு டார்கெட்னா அதுக்கு வரமாட்டேங்கிறான். மேலே இருபது தருவியா, ஐம்பது தருவியா, வரேன் அப்படிங்கிறான். அதோடு மட்டும் இல்லை, நான் வரலையா, நான் வேறு ஊபர் ஆட்டோ போட்டுக்கிறேன்னா கட் பண்ண மாட்டேங்கிறானுங்க. வேணுன்ட்டு நமக்கு ஒரு பதினஞ்சு ரூபா ஃபைன் வர்ற மாதிரி கிரியேட் பண்ணி விட்றானுங்க கோவத்தை பப்ளிக்கிட்ட. அப்போதான் எனக்கு அருவருப்பாக இருந்துச்சு, சே என் திருமண பக்கம்லாம் போனான்ட்டு. ஆனால் நானும் பணம் கேட்குறேன்னு வைங்க, எங்கேயாவது வேலைக்கு டிஸ்கஷனுக்கு யார்கிட்டையாவது போய் பணம் கேட்குறேன்னா என்னை அப்படியே ஜென்ம விரோதி மாதிரி பார்க்குறாங்க. ரொம்ப பணம் கேட்டு அடுத்த செகண்ட் கட் பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க நிறைய இடங்கள்ல. இது மூலமாக ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன், போடா ஒன்றும் வேணாடா, சினிமாவும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை, ஒதுங்கி போகிறடா, உங்களுக்கு ஒரு நியாயம் எங்களுக்கு ஒரு நியாயமா அடுத்தவனுக்கு அப்படிங்கிற எரிச்சலை இந்த பணம் எனக்கு தந்துச்சு. இன்றைக்கி இன்றைக்கி வந்து பர்டிகுலராக இன்றைக்கி வந்து சனிக்கிழமை பிறக்க போகுது, சனிக்கிழமை பிறந்து ஓடிட்டுருக்கு. இந்த சனியோட சனி ஒட்டிச்சுன்ற அளவுக்கு சினிமா மீது ஒரு எரிச்சல் வந்தாச்சு. ஏன்னா ஒரு கதையை பேசணும், டிஸ்கஷன் பேசணும்னா வேற ஒரு இடம், ஒரு புதிய இடத்த கேட்குறாங்க. நான் சொல்கிறேன், பணம் இல்லாமல் என்னங்க பேச முடியும் அப்படிங்கிற பணம்னு கேட்டவொடனே ஓட்டான், லைனை கட் பண்ணிட்டான். அப்போ நான் ஓசிரியா கதை பேசுவான் சினிமாவில், யோசிச்சு பாருங்க. ஆனால் கோடிக்கணக்கில் படம் எடுக்கிற, படத்தை அழிக்கிற, ஓடாத மொக்க படத்துக்கு போஸ்ட் ஓட்டுற, நாங்கடா நியாயம். ஆ வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. ஓடுங்க, எல்லாரும் ஓடுங்க, படத்தை நோக்கி ஓடுங்க, பணம் பணம்னு ஓடுங்க, மனுஷனெல்லாம் மறந்துடுங்க. ஆ have a nice. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.